Welcome to Paramis Kitchen. நீ முட்டை குழம்பு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு ஆறு முட்டை வச்சு எடுத்துருக்கேன். நான் இவ்வளோ நாள் வீடியோ போ சரியாக வீடியோ போட முடியல. வீடியோ போட்டிருக்கோம், எல்லாம் கமெண்ட் பண்ண முடியல இருக்கும், கொஞ்சம் வேலை இருந்ததுனால. இப்போ எப்படி மா குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். கடாய் வச்சுருக்கேன். கடாயில் ரெண்டு நிமிஷம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோடனே பட்டை, லவங்கம், சோம்பு, பிரிஞ்சி இலை போட்டுக்கலாம். சோம்பு பொரிஞ்சோடனே வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கறிவேப்பிலை சேர்த்து வெங்காயம் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதக்கின பிறகு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு தக்காளி சேர்த்துக்கலாம். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா வதங்கின பிறகு மஞ்சள் தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா அரை ஸ்பூன், மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன், சோம்பு தூள் அரை ஸ்பூன். தேவையான உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். மசாலா நல்லா வதங்கியாச்சு. தண்ணி ஒரு அரை டம்ளர் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சின்னதாக எலுமிச்சை பழோட புளியை சேர்த்து கரைச்சி புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும்.
இப்போ வந்து கஷ்கஷா ஒரு ஸ்பூனும் தேங்காய் ஒரு நாலு பீஸ் தேங்காய் அரைச்சி நைஸாக தேங்காவும் அரைச்சி அதை சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளுக்கு எவ்வளோ த தேவையான தண்ணியாக வேணுமோ திக்காக வேணுமோ அந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்கட்டுங்க. நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வர்றப்போ நம்ம முட்டை சேர்த்துக்கலாம். முட்டையில் நல்லா மிக்ஸ் நீட்டாக கோடு போட்டோம்னாக்கா உள்ளே மசாலா இறங்கும். முட்டையை சேர்த்துக்கலாங்க. முட்டையை சேர்த்து கலரிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சோம்னா முட்டை குழம்பு ரெடி ஆகிடும். இப்போ நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வந்தாச்சு. முட்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.